வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் பல இளைஞர்கள் செல்போனில் அல்லது லேப்டாப்பில் மூழ்கி இரவு 12 மணிக்கும் 1 மணிக்கும், ஏன் சிலர் 2 மணியையும் கடந்து தூங்க செல்கின்றனர். இரவு எத்தனை மணிக்கு தூங்க வேண்டும், எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும், லேட்டாக தூங்க சென்றால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்று இந்த பதிவில் பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இரவு சீக்கிரம் தூங்க செல்வது இதய ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு நன்மைகளை அளிக்கும். தாமதமாக தூங்குவதால் இதய நோய் பிரச்சனை, மனசோர்வு உள்பட பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று பல ஆய்வுகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சீக்கிரமாக தூங்க செல்வதன் மூலம் நீண்ட நேர ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிக்க வழிவகை செய்யும். மறுநாள் காலை சீக்கிரமாக அன்றாட பணிகளை தொடங்குவதற்கு வழிவகை செய்யும். தினமும் இரவு 10 மணி முதல் 11 மணி வரை தூங்க செல்வது மிகவும் சிறந்தது. இது நீண்ட நேரம் ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். உங்கள் உடல் சரியான சுழற்சியில் செயல்படும். தூங்க வேண்டிய காலம் எவ்வளவு? வயது, உடல் நலம், செயல்பாடு போன்றவற்றை பொறுத்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் 7லிருந்து 8 மணி நேரம் தூங்குவது சிறந்ததாக மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். குழந்தைகள் மற்றும் இளையவர்கள் 9 மணியிலிருந்து 10 மணி நேரம் தூங்க வேண்டும். இரவு 10 மணி அல்லது அதற்கு முன்பாக தூங்கச் சென்றால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன பார்ப்போம். 1. ஓய்வெடுக்க அனுமதிக்கும். இரவு சீக்கிரம் படுக்கைக்கு செல்வது நாள் முழுவதும் உழைப்பதற்கு உடலை ஓய்வு எடுப்பதற்கு வழிவகை செய்யும். ஆழ்ந்த தூக்கத்தை அனுபவிப்பதற்கான சூழலுக்கு வழிவகை செய்யும். டாக்டர்கள் பரிந்துரைக்கப்பட்ட நேரமான 7 மணி முதல் 9 மணி நேரம் வரை தினமும் தூங்குவதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதய நோயை தடுக்கும். உடலில் 24 மணி நேரம் ஒரு முறை நிகழும் உயிரியக்க மாற்றமான சர்க்காடியன் ரிதம் எனப்படும் சுழற்சி முறை சீர்குலைந்தால் தூக்க முறையில் பாதிப்பு உண்டாகும். இது முறையாக நடப்பதற்கு தூக்கம் அவசியமானதாகும். அந்த சுழற்சி அடிப்படையில் நன்றாக தூங்குவது உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளிட்ட அபாயத்தை குறைக்கும். தூக்கமின்மைக்கும் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், நீரிழிவு நோய்க்கும் தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் நன்றாக தூங்குவது அவசியமானது.
3. ஹார்மோன்களின் சமநிலை. இரவு 10 மணிக்குள் தூங்குவது சர்க்காடியன் ரிதத்திற்கு உகந்தது. இது மூளையில் உள்ள பீனியல் சுரப்பி மற்றும் சுற்றுப்புற சூழலில் இரவு அதிகாலை தென்படும் ஒளியின் அளவுகளுக்கு இடையிலான தொடர்புகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதில் மாற்றம் நிகழ்ந்தால் ஹார்மோன்களின் செயல்பாடு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இரவில் சரியான நேரத்தில் தூங்குவதன் மூலம் ஹார்மோன்கள் சீராக நிர்வகிக்கலாம். 4. நோய் எதிர்ப்பு சக்தி. இரவில் சீக்கிரமாக தூங்க செல்வது உடலுக்கு போதுமான ஓய்வை கொடுப்பதோடு நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்வாய்ப்படும் அபாயத்தை தடுப்பதுடன் தொடர்புடையதாகும். தூக்கம் நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு அத்தியாவசியமானது. போதுமான மணி நேரம் ஆழ்ந்த தூக்கத்தை பெறுவது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த செய்யும். பல்வேறு நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கும். இரவில் நன்கு தூங்குவது உடலில் சேரும் தேவையற்ற கொழுப்பை எரிக்கவும் உதவும். தாமதமாக தூங்குவதால் ஏற்படும் தீமைகள்: அதிகம் களைப்பான உணர்வு, கவனக்குறைதல் மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். இதயம், இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய்க்கான அபாயங்கள் அதிகரிக்கும். மன உளைச்சல், மனச்சோர்வு மற்றும் கவலையால் களைப்பிற்கு வழிவகை செய்யும். தூக்க குறைபாடு மெட்டபாலிசத்தை பாதித்து அதிகமான உணவுகளை உட்கொண்டு உடல் எடையை அதிகரிக்க வாய்ப்பை அளிக்கும். நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கவும் ஆரோக்கியமாக வாழவும் தினமும் சரியான நேரத்தில் தூங்க சென்று சரியான நேரத்தில் எழுவது அவசியமாகும். இந்த பதிவை லைக் செய்யவும், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், இது போன்ற பதிவுகளை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.